பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இந்த உலக மக்களுக்கும் இடையே இருக்கிறதான வித்தியாசத்தை குறித்து இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போகிறோம். தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே ஒரு சாதாரண நிலைமையில தான் இருப்பார்கள். ஒருவேளை அவர்களுக்கு வறுமையும் பலவீனமும் பசியும் பிணியும் இருக்கும். ஆனால் தேவன் அவர்களுக்கு துணையாக ஆசீர்வாதமாக இருப்பார். ஆனால் உலகத்தில் இருக்கிறதான மக்கள் அவர்கள் கனம் பொருந்தினவர்களாக, அவர்கள் சந்தோஷமாக இந்த உலகத்தில் இருக்கும்படியான ஒரு மாயையான ஒரு தோற்றம் இருக்கும். அவர்கள் எதை செய்தாலும் அளவுக்கு அதிகமாக அவர்கள் செய்து அதில் போய் அவர்கள் மாட்டிக்கொள்ளக்கூடியதான ஒரு சூழலானது இருக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்களுக்கு எப்பொழுதுமே சமாதானம் இருக்கும், நித்திய வாழ்வு இருக்கும், இளைப்பாறுதல் இருக்கும், நம்பிக்கை இருக்கும், பரிசுத்தம் இருக்கும். எப்பொழுதுமே தேவன் அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களை அவர்கள் எவ்வித சூழ்நிலையாக இருந்தாலும் அவர்களை போஷித்து அவர்களை காப்பாற்றுவார். ஆனால் உலக மக்களுக்கு இருக்கிறதான ஒரு வித்தியாசம், உலக மக்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா, சங்கீதம் நாற்பத்தி எட்டு பத்து பத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, ஞானிகளும் மரித்து அஞ்ஞானிகளும் நிர்மூடரும் ஏகமாய் எழுந்து தங்கள் ஆசியை மற்றவர்களுக்கு வைத்து போகிறதை காண்கிறான். தங்கள் வீடுகள் நித்திய காலமாகவும் தங்கள் வாசஸ்தலங்கள் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும் என்பது அவர்கள் உள்ளத்தின் அபிப்பிராயம். அவர்கள் தங்கள் நாமங்களை தங்கள் நிலங்களுக்கு தரிக்கிறார்கள். ஆகிலும் கனம் பொருந்தியவனாயிருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறதுமில்லை, அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். இதுதான் அவர்கள் வழி, இதுதான் அவர்கள் பைத்தியம். ஆகிலும் அவர்கள் சந்ததியார் அவர்கள் சொல்லை மெச்சிக்கொள்கிறார்கள். ஆட்டு மந்தையைப் போல பாதாளத்தில் கிடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடும். செம்மையானவர்கள் அதிகாலை அவர்களை ஆண்டு கொள்வார்கள். அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில் நிலைத்திருக்கக்கூடாதபடி அவர்களுடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும். ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஒருவன் ஐஸ்வர்யனாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும் பொழுது நீ பயப்படாதே. அவன் மரிக்கும்போது ஒன்றும் கொண்டு போவதில்லை. அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லை. அவன் உயிரோடு இருக்கையில் தன் ஆத்துமாவை வாழ்த்தினாலும் நீ உனக்கு நன்மையை நாடினாய் என்று மனுஷன் அவனை புகழ்ந்தாலும் அவன் என்னென்றைக்கு வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்களின் சந்ததியை சேருவான். கனம் பொருந்தியவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். பிரியமானவர்களே, தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய வாழ்க்கை ஒருவேளை அவர்கள் கனம் பொருந்தவர்களாக இருக்கலாம், அவர்கள் செல்வ செழிப்பாக இருக்கலாம், அவர்கள் அவர்களுடைய ஆஸ்தியானது அவருடைய சந்ததிக்கும் அவர்கள் வைத்து விட்டு போகலாம். ஆனால் ஒருவன் ஐஸ்வரனாகி அவன் வீட்டின் மகிமை பெறும்பொழுது பயப்படாதே, அவன் மரிக்கும் பொழுது ஒன்றும் கொன்று போவதில்லை, அவன் மகிமை அவன் பின்பற்றி செல்வதும் இல்லை. பிரியமானவர்களே, அந்த உலகத்தில் வாழும்போது கூட உலக மக்களுடைய அந்த நிலைமையானது இப்படியாகத்தான் இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிறதான மக்களை பார்த்து நம்ம கூட என்ன பண்ணுறோம், நிறைய சூழ்நிலையில் அவர்களைப் போலவே என்ன பண்ணுறோன்னா நாமும் முயற்சிக்கிறவர்களாகும், ஆஸ்திகளை சேர்த்து வைக்கிறதான எண்ணமுடையவர்களாகும். ஒரு அநியாயமான முறையில் நம்ம கூட அநேக முயற்சிகளை மேற்கொள்கிறதான எண்ணமும் சிந்தையும் இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நம்மை இங்கே சங்கீதத்தில் சொல்கிறது செம்மையானவர்கள் என்று சொல்கிறது. அப்போ செம்மையானவர்களாய் நாம் இருக்கும் பொழுது எல்லாமே அது ஒரு பூரணத்தினுடைய உச்சகட்டமாக இருக்கிறது. அப்போ பூரணத்தின் உச்சகட்டம் யாருன்னா, கரை திரை முதலானவைகள் இல்லாமல் பழுதற்றதும் மாசற்றதுமான வாடாதமாகிய மகிமையான அந்த கிரீடத்தை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தான் கரை திரை முதல்ல கரை திரை இல்லாதவர், பரிசுத்தமானவர். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையின் வல்லமையிலே வழிநடக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறதெல்லாம் சந்தோஷம், சமாதானம், பேரின்பம், இளைப்பாறுதல், நித்திய வாழ்வு, அவருடைய கிருபை, அவருடைய எல்லையில்லாத அந்த மகிமை, அந்த ஒரு இரக்கம் நம்மளுக்கு எப்பொழுதுமே கிடைக்குது. அப்படின்றப்போ இந்த உலகத்தினுடைய ஐஸ்வர்யம் அது அழிந்து போகிறதா இருக்கிறது. அந்த கனம் பொருந்தியவர்களாக இருக்கிறதான மனிதர்களும் ஒரு நாளிலே அழிந்து போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அழிந்து போகாத ஒரு கிருபையானது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்களுக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட இந்த ஏழ்மையான நமக்கும் கிடைக்குது. அதை நம்ம என்ன பண்ணுறோம், தக்க வைத்து கொள்வது தான் இந்த உலகத்தில் நாம் பட வேண்டியதான அந்த போராட்டம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை தக்க வைத்து கொள்வதற்கும் அந்த பந்தய பொருளை பெறுவதற்கான போராட்டம் நம்ம செய்யறதில்லை. அந்த போராட்டம் என்பது அது எப்படியா இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய அந்த உடலை மிஞ்சி நம்முடைய மனதை மிஞ்சி நாம் ஏறெடுக்கிறதான, நாம் முயற்சிக்கிறதான போராட்டமாக இருக்கும். அது எளிமையான முறையில் அது கிடைப்பதில்லை. ஏதோ ஒரு முயற்சியை பண்ணாதான் நம்ம நம்மளுக்கு அந்த நித்திய வாழ்வினுடைய அந்த கிரீடமானது, அந்த பரலோகமானது நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த எளிமையான அந்த பரிசு பொருள் அந்த கடுமையான முயற்சியில் நமக்கு அதுக்கு கிடைக்கக்கூடியதான வாய்ப்பாக இருக்கிறது. நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, எதை செய்தாலும் அதை கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாக செய்யும் பொழுது நமக்கு வேண்டிய அந்த நன்மை ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்குது. அதனால் உலக மக்களை பார்த்து அவர்கள் இப்படி பண்ணுகிறார்கள், அப்படி செய்கிறார்கள், அவருடைய முயற்சி இப்படி இருக்கிறது, இப்படிப்பட்டதான வியாபாரத்தை அவர்கள் செய்கிறார்கள், இப்படி அவர்கள் பணக்காரர்களார்கள் என்று சொல்லி நம்ம கூட என்ன பண்ணக்கூடாதுன்னா அவர்களை பின்பற்றி நம்ம போவோம் என்று சொன்னால் நம்முடைய வழியானது மாறிவிடும், நம்முடைய மனசாட்சி கெட்டு போய்விடும், நம்முடைய உள்ளமானது அது உருமாறி நம்ம தேவனுடைய அந்த முகக்கலையை இழந்தவர்களாகவும், மாறாக உலகத்தினுடைய அந்த கலையை நாம் பெற்றுக்கொண்டு நம்ம உலகத்தினுடைய அந்த சுபாவத்தின்படி வாழக்கூடியதான ஒரு நிர்பந்தத்திற்கும் அந்த சூழ்நிலைகளுக்கும் நாம் தள்ளப்படும். இன்றைக்கி கிறிஸ்துவர்களாக இருக்கிறவர்கள் கூட என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ ஒன்றை அவர்கள் முயற்சித்து கொண்டே தவறான முறையில் தேவனுக்கு செலவிட வேண்டியதான அந்த நேரங்களை, ஊழியத்திற்கும் ஆத்ம ரட்சிப்புக்கும் செலவிட வேண்டியதான நேரங்களை அவர்கள் செலவிட முடியாதபடி அநேக நேரங்களிலே தேவனை விட்டு பின்வாங்கக்கூடியதான ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் தேவன் என்ன பண்ண, நன்மையானாலும் தீமையானாலும் தேவன் நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது அதற்கான பலனை நிச்சயமாய் ஒரு மனுஷன் அனுபவிக்க வேண்டியதான ஒரு சூழல் தான் இருக்கிறது. பிரியமானவர்களே, அந்த ஐஸ்வர்யவான் லாசரை பார்க்கிறோம். ஐஸ்வர்யவான் உலகத்தில் சம்பீரமாய் வாழ்ந்தும் கடைசியில் பாதாளத்தில் ஒரு சொட்டு தண்ணி கூட அவனுக்கு இல்லை. அவன் வேதனையானது அவனை அவனை உயிரோடு கொண்டு கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அவன் உணர முடியும், ஆனால் அவனால் அதிலிருந்து ரட்சிப்பை காண முடியாது. ஆனால் இந்த உலகத்தில் தரித்திரத்தையும் வறுமையும் வேதனையும் அடைந்ததான அந்த லாசரு ஆபிரகாம் அடியிலே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறான். இதுதான் உலக மக்களுக்கும் நமக்கே இடையே இருக்கிறதான வித்தியாசம். ஆனால் நம்ம நம்மளுடைய நிலைமை ஒரு வேளை ஒரு பெருசாக நமக்கு இல்லாமல் போகலாம், நம்முடைய கனவு வாழ்க்கை நமக்கு கிடைக்காம போகலாம். ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் தேவன் நமக்கு மெய்ப்பொருளாக அவர் மையமாக இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்க வேண்டியதான ஆசீர்வாதமானது அது தனிப்பட்ட ஆசீர்வாதமாக இருக்கிறது. எதுவுமே இல்லைன்னா கூட எல்லாமே இருக்கிற மாதிரி நமக்கு தேவன் என்ன பண்ணுறாரு, ஒரு வழியும் ஒரு ஆசீர்வாதத்தை அவர் உண்டாக்குவார். அதுதான் தேவன் கொடுக்கிறதான அந்த சந்தோஷம் சமாதானம் நமக்கு எப்பொழுதுமே இருக்கும். அந்த தைரியம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் பொழுது தேவன் எப்பொழுதுமே இருக்கிறார். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் கலக்கங்களும் கவலைகளும் எப்பொழுது ஏற்படுகிறதுன்னு சொன்னார், தேவன் என் வாழ்க்கையில் இல்லை, அவர் எனக்கு வாழ்க்கையில் துணை இல்லை அப்படின்னு நம்ம நடுங்கும் பொழுது, நம்ம திகைக்கும் பொழுது தான் நமக்கு அந்த கவலைகளும் அந்த பலவீனங்களும் ஏற்படுகிறது. பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய சமூகத்தில் எப்பொழுதுமே அவருடைய கரத்தில் இருக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளாக அவரை நம்பி உறுதியாக நாம் பின்பற்றி வாழ்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பேரின்பமும் ஆசீர்வாதமும் இருக்கும். அதனால் உலக மக்களுடைய ஐஸ்வர்யத்தை பார்த்து நம்மளும் அது மாதிரி ஒரு ஐஸ்வர்யத்தை நாம் பெற்றுக்கொள்ளணும், அது மாதிரி எனக்கும் நான் பணக்காரன் ஆகணும் என்கிறதான ஒரு விருப்பம் ஒருவேளை நமக்கு இருந்தால் நீங்கள் முயற்சியுங்கள். ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படியாக நம்ம ஒன்றும் ஒடுக்கவும் போதும் என்று இருந்து நமக்கு தேவ தேவனுக்கு பிரியமானதை நம்ம செஞ்சு தேவனுக்கு சித்தமானதை நாம் செய்வோம் என்று சொன்னால் தேவன் இந்த உலகத்தில் வாழும்பொழுதும் நமக்கு சமாதானத்தையும் பின்வரும் காலங்களிலே நமக்கு தேவையான நித்திய வாழ்வையும் நமக்கு நிச்சயமாக அவர் கொடுப்பார். அதனால் உலகத்தில் இருக்கிறதான கனம் பொருந்திய அந்த பணக்காரர்களை ஐசுவாங்களை பார்த்து நாமும் அவர்களை பின்பற்றாமல் மாறாக தேவனுடைய பிள்ளைகளாக தேவனுடைய கரத்திலே எப்பொழுது இருப்போம். தேவன் நம்மை எப்பொழுதுமே ஆசீர்வாதமாக அவர் வழிநடத்துவார். தேவன் தாமே இந்த நாளை உங்களை ஆசீர்வதிப்பாராக.